ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி விலாக்ல நீங்க பார்த்துட்டு இருக்க கோவில் தஞ்சாவூர் பிரதாப வீர ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவிலை மூல அனுமார் கோவில் அப்படின்னு சொன்னாதான் இங்க பிரபலமா எல்லாருக்கும் தெரியும். இந்த கோவிலோட ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, கொடிமரத்தோட ஆஞ்சநேயருக்கு இருக்கக்கூடிய பிரத்யேக கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஆஞ்சநேயரோட வால்ல சனீஸ்வர பகவான் மட்டும் இல்லாம நவகிரகங்கள் எல்லாமே வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம் இருக்கு. சோ உங்களுக்கு என்ன நவகிரக தோஷம் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகும்போது அதெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா அமாவாசைக்கும் இந்த கோவில்ல ஸ்பெஷலா சாமிக்கு அலங்காரம் நடக்கும். அதோட போர்டு அங்கேயே எழுதி போட்டிருக்கும். ஒவ்வொரு மாசமும் அமாவாசைக்கு என்னென்ன அலங்காரம் பண்ண போறாங்க அப்படிங்கறது முன்னாடியே அங்க வந்து எழுதி போட்டிருக்கும். அதுவும் இந்த வீடியோல நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் மீறி இந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது இங்கேருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு மன அமைதி, அந்த கோவில்ல நாங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட இருந்திருப்போம். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷமும் அவ்வளோ அமைதியா அங்கேருந்து கிடைச்ச ஒரு வைப்ரேஷன் வேற லெவல்ல இருந்துச்சு. உங்கள எத்தனை பேரு இந்த கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னா இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம என்கிட்ட சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி பல வீடியோக்களுக்கு என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.